Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாக.
கச்சணிந்த கொங்கை மாந்தர் கண்கள் வீசு போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
நஞ்சை வாயிலே கொணர்ந்து நண்பரூட்டு போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பச்சையூனி இந்த வேற்படைகள் வந்த போதினும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது? நாம் நமக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த வாழ்க்கையை வந்து எவ்வளோ சந்தோஷமா வாழணும் அப்படின்றத மனசுல வச்சுக்கணும். ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, நமது பெற்றோர்களை தவிர நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அம்மா அப்பா மட்டும்தான் உன்னுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், உன்னுடைய உயர்வாக இருக்கட்டும், உன்னுடைய சாதனையாக இருக்கட்டும், உன்னுடைய வெற்றியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உனக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியவங்க நீங்க நல்லா வரணும்னு நினைக்கக்கூடியவங்க நாங்கெல்லாம் யாரும் கிடையாது. நாங்க உங்களுக்கு வெளியில இருந்து சப்போர்ட் பண்றவங்க. ஆத்மார்த்தமா மனசளவுல நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஜீவன்கள் ரெண்டு பேர் தான். ஒருத்தங்க அம்மா அப்பா. அம்மா அப்பா கூட விட்டுறலாம், ஆனா அம்மாங்கிறவங்க கண்டிப்பா உங்களை விட்டு வே நீங்க நல்லா இருக்கணும்ன்ற அந்த நினைவை விட்டு தவறவே மாட்டாங்க. அவங்களுக்கு நாம எப்பொழுதும் உண்மையானவர்களாக, அவர்களை காப்பாற்றக்கூடியவர்களாக, அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்ங்கிறத மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் உங்களுடைய கனவுகள், லட்சியங்கள் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதை நோக்கி நீங்க பயணப்படுங்க. இடையில வரக்கூடிய எந்த நிகழ்வுகளும் உங்களுடைய மனதை பாதிக்காத அளவிற்கு அதிலிருந்து வெளிவரக்கூடியவர்களாக, அதை மாற்றி காட்டக்கூடியவர்களாக நீங்கள் வாழ வேண்டும். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாத பாப்பா. அதிலே வரும் காலை எழுந்தவுடன் படிப்பு, நல்ல கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா வரைக்கும் நம்ம படிச்சிருப்போம். பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அதை படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, குழந்தைக்கே சொல்லியிருக்கோம். பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. இந்த தைரியத்தை கொடுத்தவர் bharathi இல்லையா? bharathi ன்னு சொன்னாவே நமக்கு என்ன வரணும்? கண்டிப்பா வீரம் வரணும். அதான் முதல் பாட்டு பாடுறீங்க, அச்சமில்லை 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 அச்சம் என்பதில்லையே, உச்சி மீதி வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இதுதான் நமக்கு bharathi சொன்னது. அந்த அச்சமில்லாத தன்மை உங்கள்கிட்ட இருக்கணும், துணிந்தவர்களாக இருக்கணும், எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த வலிமையை உங்களுக்கு கடவுள் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்பினகிரதக நம்பினகிரதக திரிநேத்திர சங்கர நந்தி வாகன நாத யோக பிரிய நந்தி வாகன நாத யோக பிரிய ஜகன கிடதக தகன கிடதக உததக தத்தக ஜெய ஜய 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 சசிரவி பூஷண ரூப பயங்கர டமருகஹஸ்த திருத்தீய சகஸ்ர தீட்சித நாத நடேஷ பவந்து.
பாரத நாடு பழம் பெருமை வாய்ந்த நாடு. ஆம், பாரத நாடு பழம் பெருமை வாய்ந்த நாடு. சிறந்த பாரம்பரியத்தையும் உயர்ந்த பண்பாட்டையும் உடைய நாடு. இங்கு தோன்றிய சிந்துவெளி நாகரிகமானது உலக நாகரிகங்களும் பழமையானது. நீர்வளம், நிலவளம், கலைவளம் மிகுந்த நாடு. உலகில் உள்ள மிக உயரமான மலையான இமயமலையை உடைய நாடு நம் பாரத நாடு. வேதங்கள் தோன்றிய நாடு, கௌதம புத்தர்கள் தோன்றிய நாடு நம் பாரத நாடு. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்று bharathi கூறியது போலவே விளையாட்டுத் துறையிலும் பல சாதனைகளை செய்துள்ளது நம் பாரத நாடு. இதற்கு எடுத்துக்காட்டாக கூற வேண்டும் என்றால் இவ்வாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் பாரலிம்பிக் வரலாற்றில் நமது இந்தியா தனது வெற்றிகரமான செயல்திறனை அடைந்துள்ளது. இதில் ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி மற்றும் பதிமூன்று வெண்கலம் என மொத்தம் இருபத்தி ஒன்பது பதக்கங்களை பெற்று நமது இந்தியா அசைக்க முடியாத சாதனைகளை நிகழ்த்தியுள்ளது. சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் காம்படிஷன் போட்டியில் நமது இந்திய வீரர், இன்னும் தெளிவாக கூற வேண்டும் என்றால் நமது தமிழக வீரர் டி குகேஷ் என்பவர் பதினாலாவது ஆட்டத்தில் சீன வீரரை எதிர்த்து பதினெட்டாவது வயதிலேயே உலக சாதனை பட்டத்தை பெற்ற முதல் இளைஞர் இவரே. சுதந்திர நாடு என்பது நாம் செய்ய விரும்புவதை செய்வது மட்டுமல்ல, நாம் எதை செய்ய விரும்பவில்லையோ அதை செய்யாமல் இருப்பதே நமது உண்மையான சுதந்திரம் என்ற கோட்டுக்கு இணங்க. நான் கபீரை வாசிக்கிறேன். கபீர் சொல்கிறான், சந்தன மரம் உயர்வானது. ஏன் தெரியுமா சந்தன மரம் உயர்வானது? சந்தன மரத்தில் குளிர்ச்சிக்காக நாகங்கள் வந்து சேரும். அதன் விஷம் பட்டாலும் சந்தன மரத்தின் தூய்மை ஒருபோதும் கெடாது. அதுபோலதான் நம் பாரத நாடு. பாரத நாட்டில் எத்தனையோ ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சாலும் பாரத நாட்டின் தூய்மை கெடவில்லை.
சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்றார் அம்பேத்கர். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்றார் அம்பேத்கர். சாதியால் தாழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்ட அவர் நாட்டின் சட்டத்தை இயற்றினார். இன்று நீ தலை குனிந்து படித்தால், இன்று நீ தலை குனிந்து படித்தால் நாளை தலை நிமிர்ந்து நடக்கலாம் என்ற வாசகத்திற்காக வாழ்ந்து காட்டியவர் அவர். சாதி, மத, இன, மொழி பாகுபாடுகள் நம்மை பிரித்துள்ளது. சாதி ஒரு உரிமை மீறல், அது ஒரு சமூக அவலம். பாகுபடுத்தி நடத்தல் என்பது ஒரு வன்முறை என்பதை இன்றும் பலரும் அறியவில்லை. இந்த உலகத்தில் சாதியை பரப்பியவர்கள் யார் என்றும் தெரியவில்லை. அவர்கள் பரப்பிய சாதி எதற்கென்றும் புரியவில்லை. தாழ்த்தப்பட்டோர் கேணியில் நீர் அழுக்க கூடாது, பொது இடங்களில் சரிசமமாக நின்று பேசக்கூடாது, நல்ல உடை உடுத்தல் கூடாது, கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்ற சட்டங்களை இயற்றிய சட்ட ஆளுநர்கள் யார் என்றும் தெரியவில்லை. அது எந்த சட்ட புத்தகத்தில் இருக்கிறது என்றும் தெரியவில்லை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அது சட்ட புத்தகங்களில் மட்டும்தான் இருக்கிறது. பார்த்தாலே தீட்டு என்றான், பேசினாலே பாவம் என்றான். பள்ளியில் சேர முடியாது, கோயிலுக்குள் உன் பாதம் நுழையாது, சாலையில் போக முடியாது, சாகடித்தாலும் கேட்க ஆளேது. இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்ததுபடி, ஆனால் இன்று மாறியதுபடி. பாரத நாட்டின் தந்தை அவர், உரிமையை வாங்கி தந்தவர் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு செயலை செய்ய தொடங்கி அதனை முடிக்காமல் விட்டுவிட்டால் இந்த உலகமே உன்னை கைவிட்டு விடும் என்று திருவள்ளுவர் சொன்னார். ஆகவே எடுத்த செயலை முடிக்கும் முயற்சியில் தளர்ச்சி இருக்கக்கூடாது. முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை இல்ல, நீ நினைத்த காரியம் முடியும் வரை.
விவேகானந்தர் ஒரு நாள் சாலையோரம் நடந்து கொண்டிருந்த போது சில மாணவர்களை பார்த்தாராம். வில்வித்தை பயின்று கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு மாணவர் சொன்னாராம், எங்களை பார்த்து அலட்சியமாக சிரிக்கிறீர்களே, உங்களால் இந்த வில்வித்தையை சரியாக செய்ய முடியுமா என்று. விவேகானந்தருக்கோ வில்வித்தையில் பயிற்சியும் இல்லை, முயற்சியும் இல்லை. ஆனால் முதல் முயற்சி அந்த பானையை எய்தினார். அந்த இளைஞன் கேட்டான், எப்படி இது உங்களால் சாத்தியமாயிற்று? எனக்கு பயிற்சி இல்லை, முயற்சி இல்லை, ஆனால் எனது காரியத்தில் உறுதி இருந்தது, என்னால் வெல்ல முடிந்தது என்றாராம். உனது லட்சியம் பெருசாக இருக்கும்போது மனம் தளர்ச்சி அடைகிறதா? இதை மட்டும் சொல், மலையை பார்த்து வீழ்ந்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் கால் கீழ்தான். சில வெற்றிகள் கூட அப்படித்தான். வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், நழுவ விடாதே. ஒரு கடமை நிறைவேற்ற வேண்டும், ஒரு லட்சியம் சாதிக்க வேண்டும், ஒரு சோகம் தாங்கிக் கொள், ஒரு போராட்டம் ஜெயித்து காட்டு, ஒரு பயணம் நடத்தி முடி. காரியத்தில் உறுதியுடன் செல், வெற்றி உன்வசம்.
நாம் கொண்டாட வேண்டிய பல நல்ல அறிஞர்கள், தலைவர்கள், உதாரண புருஷர்கள் பெற்ற நாடு நமது பாரத நாடு. அதுல ஒருத்தர் வந்து bharathiyar. முப்பத்தி ஒன்பது வருடங்கள் மட்டுமே வாழ்ந்து மறைந்த bharathi. அதுக்குள்ளேயே அவர் தன்னை வளர்த்து கொண்டு நாட்டிற்காக அத்தனை செய்திருக்கிறார், மக்களுக்காக அத்தனை பாடியிருக்கார். பத்து மொழிகள் தெரியும். அவர் ஒரு பத்திரிகை ஆசிரியர். இந்த கார்ட்டூன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கார்ட்டூன் இப்போ சமீபத்தில் மீம்ஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இதைத்தான் பத்திரிகைகளில் கார்ட்டூன், அதாவது ஒரு பத்து பக்கம் கட்டுரை சொல்லாத ஒரு விஷயத்தை ஒரு கார்ட்டூன் மூலமாக சொல்ல முடியும். அந்த கார்ட்டூன் என்கிற உத்தியை தமிழில் பத்திரிகை துறையில் அறிமுகப்படுத்தியது bharathi. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு மனிதர்கிட்டேருந்து அவருடைய பாடல்கள் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதில் கம்பீரம் இருந்தது, சுதந்திர தாகம் இருந்தது, விடுதலை வேட்கைக்கு வித்திட்டது, உணர்ச்சி இருந்தது. எதை பாடினாலும் அதில் ஒரு கம்பீரம், எதிர்காலம், பாசிட்டிவ் அப்ரோச் எல்லாமே இருந்தது. அது எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி பாரதியிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட், தன்மானம். bharathi எந்த காலத்திலும் தன்மானத்தை விட்டு கொடுத்ததில்லை. அவர் நினைச்சிருந்தார்னா எட்டயபுரம் மகாராஜா தன்னுடைய அரசவை புலவராக அவரை கூப்பிடுறப்ப அங்கே போய் உட்கார்ந்து தினம் காலையில் அவரை பாடி அவரை பற்றி ஒரு பாராட்டி பாடிக்கிட்டே இருந்தாருன்னா அவர் வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு மந்திரி லெவலில் இருந்திருப்பார். வீதியில் வந்து மன்னர் உலா வந்தால் கூட bharathi மன்னர் உலா வர வரட்டும், அதுக்கு நான் என்ன செய்யணும், எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, நான் எதுக்கே வந்து பார்க்கணும், மன்னர் போறாரு, அவர் வேலை அது. அப்படி வாழ்ந்த ஒரு மனிதன் தன்னுடைய பாடல்கள் மேல், தமிழின் மேல் அவ்வளவு ஒரு நம்பிக்கையும் ஒரு தனி திமிருமே கொண்ட ஒரு கலைஞன்.
இன்னைக்கு நம்ம ஹீரோஸ் அப்படின்றது சினிமாவில் இருக்கிற ஹீரோஸ் இல்லை. எல்லையில காவல் காத்துக்கிட்டு இருக்கிறானே அவன் ஒவ்வொருத்தனும் ஹீரோ. அவன் அங்க வெயில்லையும் பனியிலையும் குளிர்லையும் மழையிலையும் காத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இங்க நம்ம நிம்மதியா நம்முடைய எவ்ரி டே ரொட்டீன் போயிட்டு இருக்கு. தினமுமே அங்க பிரச்சனைகள் இருக்கு, சில பேர் செத்துக்கிட்டு இருக்கான். அவர்கள் தான் ரியல் ஹீரோஸ். ஸோ அந்த மாதிரியான இப்பவும் தியாகம் செய்து கொண்டிருக்கும் நமது இராணுவ வீரர்களை மதிப்போம். உங்களோட லட்சியம் ஒன்று மட்டும்தான் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கணும். அதை டிஸ்ட்ராக்ட் பண்ற எல்லா விஷயத்தையும் புறந்தள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.
எங்கள் பரமா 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 பரமா. பக்தியில் ஒரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
Bharathi Ula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.